இதாருங்க, உங்கள் ரெண்டு பேரையும் அடிக்கணும். உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட பயங்கிறது இருந்துச்சுன்னா நீங்கள் தனியாக பண்ணுவீங்களா? ஆ, பயம் பயன் இருந்துச்சுன்னா அப்படி பண்ணுவீங்களா? அப்படி சொல்லும்போது நல்லா அப்புறாணியாக படுக்காத மூஞ்சியை வச்சுக்கிட்டேன்னா பண்ணுறதெல்லாம் ரவுடித்தனம் வேலை பார்த்துக்கிட்டு எப்படி அப்புறாணியாக கிடக்குது பாரு. நீனு நீனுந்தே என்ன அப்படி எல்லாம் சைடு பார்வையை பார்த்துக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு தெரியுது இந்த பார்வையை வச்சு. என்ன
ஏறு ஏமாத்துறது அதுக கிடையாது. இந்த அப்ராணி மாதிரி நீ கிடந்ததே நீ என்ன ஏமாத்திக்கிட்டு தெரியற தெரியுமா?
நான் திட்டிக்கிட்டு தான் இருக்கிறேன் அதுகளை.
என்ன திட்டிக்கிட்டு இருக்கிற? ஆஹ் இப்படிதான் திட்டுவாங்களா?
அப்புறம் இது நீ என்ன குச்சி வச்சு சங்கு சங்குன்னு அடிக்கவா?
ஆஹ் நல்லா திட்டு.
எவ்வளோ திட்டு திட்டுறேன். அதுக்கு சங்கடத்தில் கோவமாத்தையும் படுத்துருக்குது என் கூட பேசாமல். ஒன்றுமே தெரியலை, முகம் இருட்டுக்குள்ளே இருக்க மாதிரி இருக்கும்.
கோவமா தெரியுதுகளா?
ஆ
அது சங்கடத்துல தெரியுதுகளா?
ஆமாம், சங்கடத்தில் தான் படிச்சு. நம்ம பிள்ளைய பா திட்டுன உடனே பிள்ளைய எப்படி ஒரு மாதிரி பார்க்குங்க, அந்த மாதிரி தான் பார்த்துச்சுங்க.
உலகத்துல இங்க இருங்க, நாய் வ- வளர்க்க வேண்டியதுதான் ஒரு அளவுதான். நம்ம என்ன இப்ப சுத்தி சுத்தி வராத. ஆஹ் ஒரு வ- வ- என்ன இப்படியா? ஒண்ணு இந்த பெருசு கிடக்குதே, அது இந்த சிவப்பு கலர்ல அன்னைக்கு ஊருக்கு தானே போட்டு போயிட்டு இருந்தோம், புதுசு. அந்த சுடிதார குர்த்தியா கருத்தியா அதை கிழிச்சு நாசாக்கிருச்சு. இன்னொன்னு இந்த அப்பு குப்புன்றது அந்த சட்டையை காமி, எனக்கு திருப்பி சட்டையை காமி. இங்க பாருங்க என்ன கோலப்படுத்தி, புது சட்டை, ஆஹ் நல்ல சட்டை, நல்லா இருந்துச்சு. இது ஒரு மேட்சுக்கு மேட்சிங்கா. இது சட்டை பட்டன்லாம் போட்டு வச்சிருந்தேன், அது இழுத்து வராம ரெண்டும் கரெக்டா வலது பக்கம்
இழுத்து பட்டன் போட்டதெல்லாம் எப்படித்தான் இழுத்துச்சு. இழுத்து ஆ
இழுத்து பாத்துருக்கு வரல, அது பல்லு அதுல மாட்டிக்கிச்சு, பிடிச்சு வெக்கு வெக்குன்னு இழுத்து இருந்திருக்கு.
இழுத்து ஆஹ இழுத்து கீழே போட்டு படுத்துருந்துருக்குது. அப்புறம் இங்கே பாருங்க, நீ என்னடா இதில் படுக்கிற அப்படின்னு சொல்லிவிட்டு அவன் இவன் தூக்கி இது பெரியவன் தூக்கி போட்டு எங்கள் அம்மாட்ட நான் இழுத்து போட்டு படுக்கிறேன்னு அவன் பண்ணியிருக்க அநியாயத்தை பாருங்க.
பெரியவன் அம்மா விட்டு இழுத்து போட்டு படுக்கிறானா?
ம், இது அதைத்தான் சொல்கிறேன்.
இது என்னது இது?
சரி இங்கே தானே கிழிஞ்சிருக்கு, தையல் போட்டுக்கலான்னு கொஞ்சம் சமாதானமாக இருந்தேங்க. அப்படியே மேலே திருப்பி பார்க்குறேன் ஒரு ரெண்டு இடத்துல, நீ என்ன மூணு ஓட்டை போடுற, நான் நாலு ஓட்டை போடுவேன்னு போட்டு வச்சுருக்குது. இங்கே ஒன்று, இந்தா இங்கே ஒன்று. ஆக இது ரெ
சிரிக்கிற பாரு, இது எப்படி இது எ- எவ்வளவு க- இது நல்ல ஒரு இது, இந்த மாதிரி சட்டைன்னு வாங்க முடியுமா?
சட்டை வாங்கலாம் வாங்க தப்புதே.
ஆ?
அவங்க சின்ன பிள்ளைங்க தெரியாமல் தானே பண்ணுதுங்க, தெரிஞ்சா பண்ணுதுங்க.
இன்னொன்னு பார்த்தாக்க ஒரு வெள்ளை கலர்ல ஒரு நாய் தெரிஞ்சாங்க, மாசமா இருக்குன்னு தெரிஞ்சா இது என்ன ஆச்சுன்னே தெரியல.
ஆமாம்,
அந்த நாய் காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது அதனால வ- பிரசவிக்க முடியாம வயிறு ஒரு பக்கம் கிழிஞ்சு இருக்குது. அது என்ன காரணத்துக்கு, ஒரு எது வேலியில போய் இழுத்துக்குச்சா இல்ல நான் வேற மிருகங்கள் வந்து எதுவும் கடிச்சுச்சான்னு தெரியல, அது இழுத்துக்கிட்டு இருக்குது. அதை தூக்கிக்கிட்டு இப்ப ஆஸ்பத்திரிக்கு போல இன்னைக்கு பந்து ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டா அது பக்கத்துல போனாலே உருன்ட்டு ஓடுது. டபக்குன்னு கடிச்சு கடிச்சு வச்சிருச்சுனாக்க அப்புறம் இதை தூக்கிக்கிட்டு நம்ம ஆஸ்பத்திரிக்கு ஓட முடியுமாங்க?
பக்கத்துல போனாலே ஓடிடுது.
அதுக்கு அதுக்கு நம்ம சரி வா முத்தே, நீ அந்த பக்கம் வா, நான் அந்த பக்கம் வா, ரெண்டு பேரும் சேர்ந்து தேடி
அது பின்னாடிதான் இப்ப காலையில இருந்து திரியிறோம். நம்ம போனாலே ஓடிக்கிட்டே தெரியுது, பிடிக்கவா முடியுது? அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு தெரியுது. அதை கூ அதை நான் பிடிச்சு அது ஓடுற பக்கமெல்லாம் ஓடி போய் அது பிடிக்கிட்டு பிடிச்சு தூக்கிட்டு வரலையா? சரி நம்ம பிடிக்கிறோம், கை அது காயம்பட்ட இடத்துல வலி கிளி வந்து கடிச்சு வச்சுச்சுன்னா என்னங்க பண்றது? அதை சொல்றேன். என்ன பண்ற?
என்னமோ என்னமோ உட்காந்த மாதிரி இருந்துச்சு. சரி சரி சொல்லுங்க.
அதை பின்னாடியே சுத்தி வச்சுலன்னு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டே தெரியுது. அதான் நான் சொன்னேன், நீ கூட்டிட்டு போமா இன்னைக்கு பந்து எங்க எந்த ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போ, பந்துல எந்த வண்டி வரும், எந்த ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போக முடியும்? அது பக்கத்துல பிடிக்க வருதா? குட்டி நாயா தூக்கி மடியில உட்கார வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு போறது. இத்த தண்டி நாய், அதுவும் குட்டி போட்ட நாய் சப்பக்குன்னு திருப்பி கடிச்சு வச்சுருச்சுன்னா என்ன பண்ண முடியும்?
குட்டி போடலை, குட்டி போட முடியாமத்தே அந்த பாடுபடுதுன்னு நினைக்கிறேன். வயிறு வெளியில் வந்துருச்சுங்க, ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. எதனால அப்படி வந்துச்சுன்னு தெரியலை பாவத்தை.
சங்கட்டம் எல்லாத்துக்கும் சங்கட்டம் தான் சாந்தா. அதுக்கு நம்ம என்ன ஒண்ணு பிடிக்க வரணும்ல. நானும் காலையில எந்திரிச்சதுல இருந்து அது பின்னாடியே தான் தெரியுறேன். இங்க வா இங்க வா இங்க வான்னு கூப்பிட்டுக்கிட்டே தான் தெரியுறேன். அது வரமாட்டேங்குது இல்ல.
வரதான் மாட்டேங்குது. மனுஷனாக இருந்தால் நேரம் போய் அட்மிட் ஆகிருக்கலாம். அதனால எங்கே அட்மிட் ஆக முடியுது? பிடிச்சா என்னை கடிச்சு வச்சு போடும், அப்புறம் இப்போ உனக்கு வேணா பேய் பிடிச்சிரும், உனக்கு லூசு பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லி பயமுறுத்திக்கிட்டு இருக்கிறாரு. சரி சோறு போட்டானாலும்
ஆ அழுதுட்டு காரியம் இல்ல சாந்தா, நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளு.
சோறு போட்டாலானாலும் வந்துரும்னு பார்க்குறேன். சோறு போட்டுட்டு கூப்பிட்றேன், வரவே மாட்டேங்குதுங்க. வயிறு ஒரு சைடாக பார்த்தீங்கன்னா சோ
ஒரு சைடா அப்படிலாம் இல்ல, ஒரு லைட்டா இங்க இருந்து இங்க வரைக்கும் லைட்டா வந்து
மாசமாக இருக்கிறதுக்கு லைட்டாக கிழிஞ்சானா மொத்தமாக கிழிஞ்சானா மொத்தமாக உள்ள
கிழிஞ்சிருச்சு. ஆனா ஆனா ஏதோ வேலி கம்பிலேயோ இதுலயோ போயிருச்சு. ஏன்னா ஆஸ்பத்திரி கூட்டு போனாலும் பிடிக்கணும்ல, அது நம்ம பக்கத்துல போனாலே உருன்னு திரும்பிக்கிட்டு ஓடுது. அது டபக்குன்னு கடிச்சு வச்சுச்சுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
இப்போ அதுக்கு தான் பக்கத்தில் ஒரு டாக்டர்களாவது வச்சுக்கணும்.
அடே பக்கத்துல நின்னு டாக்டரையும் கூட்டு வந்து வச்சுக்கணுமா?
ம் சரி பாப்போம், வாங்க தேடுவோம் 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 எப்படியாவது.
நான் டாக்டரை தேடி போறேன் நான் எங்கிட்டாச்சும். ம்
அதுக்கு ஏதாவது ஒரு வேகமாக டக்குன்னு பிள்ளை வைக்க வைக்கிறதுக்கு என்னங்க செய்கிறது? ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா ஒன்று வேகமாக கமெண்ட்டில் சொல்லுங்கங்க. பிடிக்க நிற்க மாட்டேங்குது. திருப்பி அது கடிக்காத அளவுக்கு வாயில் என்னத்தையாவது மாட்டி கொண்டு போகலான்னா நான் நினச்சேன் கப்பையோ கவரையோ மாட்டி விட்டுட்டு பிடிக்க வந்துருச்சுன்னா வாயளவில் என்னத்தையாவது சேர்த்து கட்டி விட்டுட்டு ஒரு கயிறு எதுக்க போட்டு அப்படியே கட்டி தூக்கிக்கிட்டு போகலான்னு நினச்சேன். கயிறையும் காலையும் கையையும் கட்டினோம்னா நிற்க மாட்டேங்குதே, பராண்டி விடுதே,
நீ பிடிக்க போறதுக்கே அது உருங்குது, அது கடிச்சிரும்.
உருங்குது, ஓடுது குடுகுடுன்னு. அது ஓ அதனால ஓடவும் முடியல, வைக்கவும் முடியலை. ஆனால் ஓடுது, நம்மளும் போய்கிட்டே இருக்கிறோம், அது பின்னாடி பின்னாடி போகுது. உரு உருன்னுக்கிட்டு நான் என்ன செய்கிறதுன்னு ஒன்றும் புரியலை. இவர்கிட்ட எனக்கும் சண்டை தான் வந்துக்கிட்டு இருக்குது. ம் அது அதை நினச்சி சங்கடப்படுறதா? இது எல்லாமே நாங்கள் வீடியோ எடுத்து முடிச்சுட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் இந்த கூத்தெல்லாம் பார்த்தோம். இத்தனையும் கூத்தையும்
சட்டை காய போடுறதுக்காக சட்டையை மடிச்சு வைக்கலான்னு சரி இந்த காஞ்ச சட்டையை மடிச்சு வைக்கலான்னு பார்க்கும்போது இந்த குத்து இங்க சட்டை இப்படி போயிருச்சு. ஒரு என்ன நான் சொல்றதுன்னே எனக்கே தெரியல. நீ அங்கிட்டு ஒரு நாய் இப்படி போச்சே அப்படின்னு அவ அழுதுட்டு கிடக்குற. நான் இங்கிட்டு நம்ம பிடிச்சாக்க நமக்கு ஏதாச்சும் ஒண்ணு கிடக்க ஒண்ணு கையை கை கடிச்சு வச்சிருச்சுனாக்க இப்போ ஒண்ணு நாயை ஒரு பக்கமும் ஒன்னே ஒரு பக்கமும் போய் அட்மிட் ஆக்க வேண்டியது. அதுதான் நடக்க போகுது நான் நினைக்கிறேன்.
ஏறி உக்காந்து அந்த கரெக்டாக மேட்சுக்கு மேட்சாக நாங்கள் போட்டு, அதாவது இந்த பக்கம் இந்த சிகப்பு கலர் நான் சட்டை போட்டிருந்தது, அந்த பக்கம் சிகப்பு கலர் கரெக்டாக அந்த குர்த்தி அதை இழுத்து கரெக்டாக மேட்சுக்கு மேட்சாக இழுத்து போட்டு படுத்து கிடந்திருக்குது கீழே. அதை எடுத்து அலசி அந்த வீடியோ கிடியோலாம் எடுத்துட்டு நாங்கள் வெளியே, அது நாங்கள் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு இப்போ கடுப்பு தாங்க மாட்டாமல் கூட அது கடிச்சிச்சோ இல்லை ராத்திரியே கடிச்சிச்சோ தெய்வத்துக்கு தான் தெரியும். இழுத்து போட்டு படுத்திருந்தா எப்படி ராத்திரியே தான் கடிச்சு இழுத்து போட்டு படுத்துருந்துருக்கு. வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு கீழே வந்து பார்க்குறோம், அது எல்லாம் கீழே கிடக்குது. சரின்னு எடுத்து இப்போ இது பண்ணி போட்டு அலசி துவைச்சு அங்கே காய போட்டுருக்குன்னு அலசி துவைச்சு காய போட்டு என்ன பிரயோஜனம்? அது போச்சுன்னு போட முடியாது.
பிடிச்ச இல்லை என்னோடத கூட ஒரு சின்னதாக, ஏன்னா கீழே எட்ட கீழ்பாகம் தான் இருக்குது, கிழிஞ்சதை போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு சும்மா தையலை போட்டு விட்டுட்டு போட்டுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். என்ன ஏதுன்னு பார்ப்போம்.
என்ன ஏதுன்னு பார்ப்போம். அந்த வெ வெள்ளைப்பட்டியும் அதே மாதிரி காலையில் ஒரு மனசங்கடத்தை உண்டு பண்ணிருச்சு. எல்லாம் வீடியோ எடுத்து முடிச்சுட்டு வெளியில தாங்க வந்த கதவை அது வரைக்கும் திறக்கவே இல்லை. வெளியில வந்து அந்த கூப்பாடு நடந்துக்கிட்டு இருக்குது. சின்னதாக ஒரு அது நல்ல மாசமாக இருக்கும், நல்ல வயிறு நல்லா டைட்டாக உப்பாக இருந்து உப்புன்னு இருந்துச்சு பார்த்தீங்களா. அதில் எங்கேயோ தகரமோ ஏதோ கிழிச்சு கம்பியோ என்னமோ கிழிச்சு விட்டுருச்சு போல இருக்கு, லைட்டாக கிழிச்சிருக்கு.
இது என்ன பண்ணுதுங்க, இந்த அப்படி புல்லு தரையில மண் தரையில கிடந்து படுத்து உருளுதுக பார்த்தீங்களா, அது மாதிரி கீழே இங்கே மண் எடுக்கிற இடத்துலலாம் படுத்து உருண்டு இருக்குங்க.
படுத்து உருளுதுக்கு பார்த்தீங்களா.
அதுவும் இல்லாமல் இப்படி தேய்க்கிற பழக்கம் அதுகளுக்கு இருக்கு. அந்த மாதிரி தேய்க்கும் போது குப்பி சில்லு எதுக இருந்து கிழிச்சு விட்டுருச்சா என்ன ஏதுன்னே தெரியல. குப்பின்னா பாட்டில் எதுக அப்படி பீங்கா மாதிரி இருந்திருக்கும், அதை படுத்து இப்படி ஒரு கிளி கிழிச்ச உடனே பீங்கா தான் பொசுக்குன்னு கிழிச்சு விட்டுருமே, அந்த மாதிரி கிழிச்சிருச்சா இல்லை குழந்தை பிறக்க முடியாம அப்படி இருக்குதா எனக்கு ஒண்ணுமே புரியல.
பாட்டிலு பீங்க
அப்போ பக்கத்து வீட்டுக்காரக்கா சொல்றாங்க, இல்லை குழந்தை பிறக்க முடியாமலாம் இருக்காது, ஆஹ் அதுக்கு எப்படியும் பெத்துருங்க, இது வந்து கிழிச்சிருக்கு, பயப்படாத ஒண்ணும்
அது அவ்வளோ பெருசெல்லாம் இதாக இருக்காது, தகரமோ என்னமோ கிழிச்சிருக்கும் அப்படின்னு சின்னதாக தான் இருக்குது. அதான் நக்கி நக்கி கொடுக்குது. அதனால அதுக்கு மருந்தே அதுதான் நான் அவங்க சொல்கிறாங்க, நக்கி நக்கி கொடுத்து காயம் சரியாயிரும், நீ அழுதுகிட்டு இருக்காதன்னு இவ்வளோ நேரம் சொல்லி வா இது பண்ணி அழு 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 அழுன்னு அழுது அழுது இன்னும் காலையில் டிஃபனே தரலை.
குடிச்சு.
சரி சும்மா காமெடிக்காக சொன்னேன். கா சாப்பாடு மட்டும் தான் எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க.
நான் அன்னைக்கு ஒண்ணுமே வைக்கலங்க, சமைக்கலான்னு ச- சோறு வடிச்சிட்டேன். சோறு வடிச்சு மோர் குழம்பு வச்சு உருளைக்கிழங்கு தான் பொரியல் பண்ணியிருக்கேன் இன்னைக்கு. எதுவும் இல்லாம தம்பிங்க வீட்டில் தானே இருக்காங்க, என்னத்துக்கு டிஃபன், அவங்க லேட்டாக தான் எழுந்திரிப்பாங்க, ஒரு வழியாக சோறை சாப்பிட்டுக்கிட்டோன்னே நான் நினைச்சேன். காலையில எந்திரிக்கும் போதே எனக்கு ஒரு மூட் அவுட் இருந்துச்சு. அந்த மூட் அவுட்டை மறக்கிறதுக்கு தான் நான் ஒரு டான்ஸ் ஆடுற வீடியோவே போட்டேன். சரி அப்படி ஆடணும்னா கண்டிப்பா வீடியோ போயிரும், டான்ஸ் ஆடுற வீடியோ மைண்டு மாறிடும் அப்படின்னு நினைச்சேன். அது டான்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு வெளியில வரேன், இந்த கூத்து நடந்துச்சு. ஐயே இந்த துணியை கிழிக்கிறதுக்கே இப்படி நடந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது அந்த வெள்ளையோட கூத்து. இந்த வெள்ளை நா- நாயை பார்க்கோன்னா எனக்கு இன்னைக்கு ஒரு மூட் அவுட்டாவே இருக்கு. அது என் முகரக்கடையை பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும்.
அது நம்ம சங்கடப்பட்டு அழுதுட்டு என்னங்க நட ஆக போகுது?
ஆஹ்
நடக்கிறது தான் நடக்கும். அந்த ப கிழிச்சு வயிற்று கிழிச்சாலும் ஜீவனோட இருக்கணும்னு அதுக்கு விதி இருந்தால் இருக்கும், இல்லாட்டி நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். அந்த சேச்சி உங்களை வேறு உங்களுக்கு வர்றதுக்கு ஏதோ வர்றது தான், அந்த வ- நான் வளர்க்குற ஜீவன்களுக்கு வருதுன்னு வேற சொல்லி சொல்லிட்டாங்களா? அதுல இருந்தே ரொம்ப சங்கடப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன நமக்காக பாவம் வாயில்லா ஜீவங்க ஏன் இப்படி கஷ்டப்படணும்னு நினச்சிக்கிட்டு அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அது ஒரு சங்கடமா இருக்கு. நாயின்னு இருந்தாலும் பிள்ளைகன்னு இருந்தாலும் கீழே விழும், மேலே விழும், காயப்படும், எல்லாம் படும்.
சரி நம்ம தூக்கிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகலான்னா வரமாட்டேங்குதுங்க. அதுதாங்க மெயினு.
பிடிக்கவே வரமாட்டேங்குது. நம்ம பக்கத்துல போனாலே உருங்குதுங்க.
பிடிக்க வர மாட்டேங்குது. பக்கத்துல போனா உரு உரு உருன்னுக்கிட்டு உருங்குது, விரட்டி வருது. நாங்க வளர்த்தது தான், அது ஏன் நம்மளே விரட்டுதுன்னு தெரியல. அங்கிட்டு அங்கிட்டு ஓடி போயிருது, திருப்பி பள்ளத்துக்குள்ள ஓடிடுது. மறுபடியும் ஓடும்போது வலி தானே உண்டாகும் மெயினு.
அதுக்கு ஆ அதுக்கு பயம் என்னன்னா, அந்த காயம் வலிக்கும்ல, அந்த காயத்தை தொடுவோமோ வலி விக்குமோன்ற பயத்துல உர்ரு உர்ருன்னுட்டு ஓடுது.
எனக்கு ஆரம்பத்துல இருந்தே அந்த வெள்ளைப்பட்டி வந்து என்கிட்ட அண்டாது. சோறு திங்க மட்டும் வரும், ஆட்டி ஆட்டிக்கிட்டு வாழை. அதுக்கப்புறம் சோத்தை தின்னுட்டு போயிடும். ஒரு நாள் கூட அதை டச் பண்ற அளவுக்கு நிக்காது. இந்த இப்ப குட்டி போட்டுச்சு பாத்தீங்க,
சாப்பாடே போட்டாலும் உடனே வந்து சாப்பிடாது. நம்ம போட்டுட்டு நம்ம இங்கிட்டு நவுந்ததுக்கு அப்புறம் தான் அது வந்து சாப்பிடும்.
அது வந்து சாப்பிடும். அது ரொம்ப பயந்தாங்குழியா வேற இருந்துச்சு. என்கிட்ட ரொம்ப அன்றது வந்து அப்பு, இந்த பெரியவன், இன்னொன்னு அந்த குட்டி போட்டிருக்கு பாத்தீங்களா, அதுகதான்.
பெரியவன் இன்னொன்னு இப்ப குட்டி போட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த மூணும் தான்.
பாக்கி மூணு வந்து என்கிட்ட அவ்வளவா பக்கத்துலயே வராது, அண்டாதுங்க. கொஞ்சம் தூரமாவே தான் தள்ளி நிக்குங்க. சோறு மட்டும் சாப்பிட்டு சாப்பிட்டு ஓடிருங்க, அவ்வளவுதான். ஆஹ் என்ன அதனாலயே என்னமோ தெரியல என்கிட்டயே வரமாட்டேங்குது. சரி என்னன்னு கடவுள் விட்ட விதி. வேற ஏதாவது நம்ம டச் பண்ணாம அதுக்கு எப்படியாவது மருந்து மட்டும் அடிச்சு விட்டா சரியா வருமா? இவர் ஒரு ஸ்ப்ரே மருந்து இருக்கு, அதை அடிச்சு விட்டுட்டா சரியா வருமா என்ன ஏதுன்னு நீங்க பாருங்க.
ம்.
அப்புறம் அந்த வீடியோ பாக்குற மிருக டாக்டர் யாராவது இருந்தீங்கன்னா அதை பிடிக்க கிடைக்க மாட்டேங்குது. வாயில ஒரு பேண்டு போட்டு கயிறு போட்டு கட்டி தூக்கிட்டு போகலான்னு சொன்னா படுக்கவும் மாட்டேங்குது.
ஐயோ நகத்தை வச்சு பராண்டிருங்க. இல்ல இந்த அப்புவே சில நேரத்துல நம்ம காலுகளை அங்கிட்டு தெரியாம போகாம டச் பண்ணிட்டோம்னா உருன்றுவான். நம்ம அவ்வளவு தூரம் நம்ம மேல ஒரு இது இருக்கிறதே உருன்றுவான். திடீர்னு கடிச்சிட்டா ஏதாச்சும், அதுவும் இப்போ குட்டி போட்ட நாய் வேற கடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
குட்டி போடலை, குட்டி போட போகுது.
போடல, குட்டி போட போகுது. அந்த நாய் கடிச்சிருச்சுனாக்கா அப்புறம் இப்போ இவங்களை கூட்டிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓட வேண்டிய நிலைமை வந்துருமோன்னு அந்த பயத்துலதான் இவங்களை பக்கத்துல போகாத போகாதன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
அது கரெக்டா பாத்தீங்கன்னா அது மார்பு பக்கத்துல இருந்து தான் கிழிஞ்சிருக்கு, அடிவசத்துல மார்புல.
ம். பெருசா கிளியலைங்க, லைட்டா அந்த இவ்வளவு நீளத்தை கிழிச்சிருச்சு. இருந்தாலும் நமக்கு ஒரு பயம் தானே.
அவ்வளவு நீட்டில் பெருசா இல்லையா?
மனுஷனா இல்ல மனுஷனா இருந்தா ஐயோன்னு தூக்கிட்டு நேரம் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரிக்கெல்லாம் ஓடி இருப்பாங்க, செஞ்சிருப்பாங்க. இது வந்து பிடிக்கவும் வரமாட்டேங்குது, ஒன்றும் வரமாட்டேங்குது. நம்ம என்ன செய்யறதுன்னு ஒன்றும் புரியல. காலையில இருந்து ஒரே மூட் அவுட்டாவே இருக்குது. என்னதான் பண்ண போறோம் தெரியும்.
சரி சரியா போகும்.
அழுதுட்டு காரியம் இல்ல,
இல்ல இல்ல சரியா போகும். இன்னைக்கு என்னடா வீடியோ வரலன்னுலாம் யாரும் எதுவும் எதிர்பார்த்துறாதீங்க.
அழுகாத.
நாங்க நார்மலா இருந்தோம்னா கண்டிப்பா வீடியோ போட்டுறோம். எனக்கு இன்னைக்கு நார்மலா நான் ஆகுறது கொஞ்சம் கஷ்டம் தாங்க. அதனால வீடியோ வரலைன்னா தப்பா நினைச்சுக்காதீங்க. நாளைக்கு மேக்சிமம் வீடியோ போட ஆரம்பிக்கிறோம். ஆஹ்
ஏங்க பொ பிள்ளையா இருந்தாலும் என்னவா இருந்தாலும் கீழே மேலே உழுகிறதும் அடிபடுறதும் சகஜம் தானங்க. இது நம்ம என்ன பண்ண முடியும்? இதுக்கு நீ இப்ப அழுதுட்டு என்ன பண்ண போற?
சரி நான் அழுகலை. பிள்ளை நீங்க டாக்டர் யாராவது பார்த்தீங்கன்னா என்ன மருந்து என்ன ஏதுன்னு ஒன்று சொல்லுங்க. இன்னைக்கு அர்த்தாள் வேறங்க, வந்து வேற, ஒரு ஆட்டோ கிட்ட ஒன்றும் இல்லை.
இன்னைக்கு பந்து வேறங்க, ஒரு மருந்து கடை இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு ஆட்டோ கிட்ட ஒன்றும் இல்லை. நம்ம ஒன்றும் பண்ணவும் முடியாது. பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு.
ஆஸ்பத்திரிக்கு நின்றுச்சுன்னா ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போய் நமக்கு இந்த எமர்ஜென்சிக்கு பார்க்குற டாக்டருங்க இருப்பாங்க, கூட்டிக்கிட்டு போய் நமக்கு பார்த்துக்கலாம். நிற்க மாட்டேங்குது, அதுதான் மெயின். எங்கள் வண்டியில் கூட
நானும் ரொம்ப நேரம் அங்கேயும் இங்கேயும் சுத்துனேன், ஓடுனா பக்கத்துல போனா ஓடுது, அங்கிட்டு பக்கத்துல போனா ஓடிக்கிட்டே இருக்கு. நானும் எவ்வளவு தூரங்க பின்னாடியே போக முடியும்? நம்ம ஏதாச்சும் பண்ணிட்டு பின்னாடி வச்சுட்டு தான் போகணும்.
எங்கள் வண்டியில் வந்து முன்னாடி வச்சுக்கிட்டு போக முடியாது, பின்னாடி குட்ஸில் பின்னாடி உட்கார வச்சு நானும் உட்காந்துக்கிட்டு தான் போகணும். நான் உட்காந்துக்கிட்டு போகிறதுக்கு எப்படி என்ன ஒன்றுமே புரியலை. சரி, ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்கள் பார்த்துட்டு. எல்லாரும் வேண்டிக்கங்க, அதுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது.
ஒன்றும் ஆகக்கூடாது நினைக்கிறேன்.
நானும் வேண்டிக்கிறேன்.
ஏன்னா நார்மலாக இருந்தால் கூட ஒரு பரவாயில்லன்னு பண்ணலாம். அது எப்படியும் குணம் நக்கி நக்கி திடணும். அது மாசமாக வேற இருக்குது. அதுதான் ஒரு வருத்தமான ஒரு இதாக இருக்குது. சரி ரைட்டு பாருங்க. நாங்கள் கவலைப்பட்டு காலையிலே உங்களுக்கிட்டையும் கவலைப்படுத்த விரும்பலை. இருந்தாலும் நம்ம நடந்ததை சொல்லணுமேன்ற ஒரு காரணத்துக்காக தான் உங்ககிட்ட சொல்கிறோம். ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பார்த்து பத்திரமா இருங்க. பாய்ங்க.
பாய்.